என்னென்ன தெரியல, என் ஃபேஸ் வந்து கொஞ்ச நாளாகவே டல்லாகவும் பிரைட்னஸ் இல்லாமல் இருந்தது. அப்போ தான் டக்குன்னு யோசனை வந்துச்சு, அம்மா வந்து ஒரு குளியல் பொடி தயார் பண்ணி கொடுப்பாங்க, அது ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கலந்துங்க நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணால் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். அந்த பொடி தான் எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிருங்க, கடலப்பருப்பு, இது வந்து முகங்கள் கருமை நிற நீங்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. கூழாங்கல் கஸ்தூரி மஞ்சள், இது வந்து முகப்பருக்கள் வராமல் தடுக்குதுங்க. அடுத்தது ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, செம்பருத்தி பூ, இது வந்து ஃபேஸ் வந்து நல்லா பொலிவாகவும் பிரைட்டாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இதோட வெற்றி வேறு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுக்கிறப்போ வாசமும் நல்லா இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பரமாக இருக்குங்க. இது கலக்கிறது எப்படி தெரியுங்களா? ஒரு ஸ்பூனுங்க இந்த பொடியை போட்டு ஒன்றா பாலுங்க, இல்லாட்டி தண்ணீர், இல்லாட்டினா ரோஸ் வாட்டர் ஏதாவது ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பத்து நிமிஷம் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். இந்த பொருட்களெல்லாம் நம்ம வந்து ஒரே இடத்துல கிடைக்காது, ஒவ்வொன்று கிடைக்கும் கிடைக்காம போகும். அதே மாதிரி Fit and Food Tamil நேச்சுரலாக இவங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க இந்த பொருளெல்லாம் போட்டு அரைச்சி கொடுக்குறப்ப நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லா குளியல் பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பேஜை கீழே டேக் பண்ணுறேன், நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பயனடைங்க. சூப்பர்.